ஓகே காய்ஸ், இப்போ நம்ம பெங்களூர் டெல்லி போயிட்டு டெல்லிலேருந்து அடுத்து நம்ம வந்து ஏர்போர்ட் போயிட்டு பெங்களூர் பஸ் ஏற ட்ரெயின் ஏற போகிறோம். சாரி, ஃப்ளைட் ஏற போகிறோம். ஓகேங்களா? இப்போ 4:30 மணிக்கு பஸ் இன்றைக்கி வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 5 இல்லை 6 மணிக்கு டெல்லி போயிடும். டெல்லி ஒரு 10:30 மணிக்கு ஃப்ளைட்டு. பெங்களூர் மதியானம் வந்துடும். சாயங்காலம் நம்ம ரூம் போயிடலாம். ஓகேங்களா? பாருங்க, சூப்பரான மலைப்பகுதி தான். மலைப்பகுதி ஸோ சூப்பராக அருமையாக இருக்குது, பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், ஓகே காய்ஸ், மலையில் வந்து சுற்றி பார்த்துட்டோம். இப்போ நம்ம நாங்கள் இருக்கிற ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய மலை தெரியுது பாருங்கள். ரொம்ப பெரிய மலை இது. இந்த பக்கம் கீழே இருக்கிறதெல்லாம் ஆப்பிள் செடி, மேலே இருக்கிறதெல்லாம் வந்து ஸோ சூப்பர் மரங்கள், நிறைய மரங்கள்லாம் நிறைய இருக்குது. சுற்றி மலை தாங்க. எங்கே பார்த்தாலும் மலை இல்லை, எங்கே பார்த்தாலும் மலை தாங்க. ரூமில் தங்கியிருக்கோம். அந்த ரூம்லேருந்து வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். பெரிய பெரிய மலைங்கள்லாம் இருக்குது. எந்த பக்கம் பார்த்தாலும் மலை தான். எல்லாம் ஆப்பிள் தோட்டம் அருமையாக சூப்பராக இருக்குது. ஆப்பிள் சீசன் முடிஞ்சு போச்சு. அதனால் ஆப்பிள் வீடியோ அவ்வளோ எடுக்க முடியல. ஓகே கேஸ், இப்போ நம்ம ஊருக்கு கிளம்புறோம், டெல்லி கிளம்புறோம். இப்போ சாயங்காலம் 4:30 மணிக்கு பஸ் என்ன தான் வெள்ளிக்கிழமை காலையில் டெல்லி போக முடியும். ரூம் காலி பண்ணிட்டு கிளம்ப போகிறோம். இப்போ அவங்க ரூம் வந்து ரூமில் எல்லாம் ஒரு வசதியுமே கொடுக்குறாங்க. தண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த ஜக்கில் வந்து தண்ணி ஹீட்ரு பண்ணி கூட குளிக்கலாம். எப்பயுமே இங்கே கோல்டாக தான் இருக்கும் இல்லைங்களா? பாருங்கள், டிவி கொடுத்துட்றாங்க. டிவி, ரிமோட்டு, பெரிய பெட்ஷீட் கொடுக்குறாங்க. தண்ணி குடிக்க வந்து குளிக்க சுடு தண்ணிலாம் இருக்குது. ஒரு ஃபேனு ஃபேன் நம்ம போடவே தேவையில்ல. ஓகேங்களா?
நம்ம கிளம்பிட்டோம். காலையில் டெல்லி போகிற பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். இந்த பஸ்ஸில் தான் டெல்லி போக போகிறோம். அப்படியே வேறு சுற்றி மலை பகுதி தான், எல்லாம் ஐஸ் பகுதி. மேலே தெருத்து வேலையிலே தெருத்தெல்லாம் ஐஸ் தாங்க. மலை மேலே இங்கேருந்து நம்ம டெல்லி போக போகிறோம். எல்லாம் வால்வோ பஸ் தான் புக் பண்ணியிருக்கோம் டெல்லி போகிறதுக்கு. பாருங்க, சுற்றி மலை பகுதி தாங்க எல்லாமே. மலை மேலே வீடுங்க நிறைய இருக்குது. தெரிஞ்சுங்களா வீடு நிறையா. ஃபுல்லாக அந்த கிறிஸ்மஸ் மரம் போல் தான் இருக்குது. ஆனால் கிறிஸ்மஸ் மரமாக வேறு மரமான்னு தெரியல. இந்த பஸ் ஸ்டாப் தான் வந்திருக்கோம். Manali bus stand. Volvo பஸ்ஸுக்கு நிறைய ஊருக்கு போகிறதுக்குலாம் பஸ் இருக்குது. அந்த பக்கம் இருக்குது. எல்லாம் ஐஸ் கட்டி மலை தாங்க. சுற்றி மலை தான். பஸ்ஸுக்கு இப்போ வரல, பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
लाइन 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 लगी होती है ना इसलिए। और आधे घंटे बाद गाड़ी होती है।
पहले उनके पास गया था, वो दिखे मैंने चलते हुए। मेरे को तो बोल रहे थे, तुम तीनों बोला पे पढ़ते ही बोले घूमते बोले। अरे क्या है घूमना, मैं कहा सुखना नहीं देखी यहाँ पे, मैं रॉक गार्डन मेरा साथ है भाई, नहीं है।